Welcome to Pukalakkam channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பொது தமிழ்ல இருந்து இலக்கண பகுதியில் இருக்கிற சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்து தான் சுட்டெழுத்துக்கள். அதாவது அந்த மல், அங்கே, இங்கே அப்படின்னு ஒன்றை பார்த்து நம்ம சுட்டிக்காட்டு கூறும் எழுத்து தான் சுட்டெழுத்து. இந்த சுட்டு எழுத்துக்கள்ல மூன்று எழுத்துக்கள் வந்து வரும். மூன்று எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா ஆ, இ, உ. இந்த மூன்று எழுத்துக்களுமே உயிரெழுத்துக்கள்ல இருக்கிறது தான். இந்த உயிரெழுத்துக்கள்ல இருக்கிற ஆ, இ, உ அப்படின்ற மூன்று எழுத்து வரும். சுட்டெழுத்துக்களை வந்து ஐந்து வகைகளாக பிரிக்கிறாங்க. அந்த ஐந்து வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபு. இதுல ஃபர்ஸ்ட் அகச்சுட்டு அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் மூலம் பொருள் தராதது அகச்சுட்டு. அதாவது இந்த ஆ, இ, உ அப்படின்ற மூன்று சுட்டெழுத்துக்கள் இருந்து நீக்கினால் பொருள் தராது. இ, ஆ அப்படின்றத நீக்கினால் வன், இதுக்கு வந்து பொருள் இல்லை, அதுதான் அகச்சுட்டு. நெக்ஸ்ட் புறச்சுட்டு. புறச்சுட்டு என்பது வந்து சுட்டெழுத்தினை சுட்டெழுத்தை நீக்கினால் பிற எழுத்துக்கள் மூலம் பொருள் தருவது, பொருள் தருவதுதான் இது புறச்சுட்டு. இது வந்து அன் எக்ஸாம்பிள் வந்து அந்நீர் வீழ்ச்சி இம்மலை. இதுல இருக்கிற சுட்டெழுத்துக்களான ஆ, இயை நம்ம நீக்கினால் ஆஹ் நீக்கினாலும் பொருள் தரும். நீர் வீழ்ச்சி அப்படின்றதுக்கு பொருள் தரும், மலை அப்படின்றதுக்கும் பொருள் தரும். மூன்றாவதாக அண்மை சுட்டு. அண்மை சுட்டு அப்படின்றது நம்மளுடைய அருகில் உள்ளவற்றை கூறுவதுதான் அண்மை சுட்டு. இந்த அண்மை சுட்டுல ஆஹ் சுட்டெழுத்துக்களான மூன்று எழுத்துக்கள்ல ஈன்ற எழுத்து மட்டும்தான் அண்மை சுட்டுல வரும். இவன், இவள், இவர் அப்படின்னு. அடுத்து நான்காவதாக சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டு அப்படின்றது தொலைவில் உள்ளவற்றை கூறுவதுதான் சேய்மை சுட்டு. இந்த சேய்மை சுட்டிலையும் சுட்டெழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள்ல ஆன்ற எழுத்து மட்டும் தான் வரும். அவள், அங்கே, அவர் அப்படின்றது. ஐந்தாவதாக சுட்டு திரிபு. சுட்டு திரிபு அப்படின்றது சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று வருவது. சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று வருவது. இதுல வந்து இப்ப இப்பள்ளி அப்படின்றது இந்த பள்ளி, அந் ஆஹ் இது அப்பள்ளி அப்படின்னா அந்த பள்ளி அப்படின்னு நம்ம அந்த சுட்டு எழுத்துக்களான ஆகி ஊன்றது மாறி வருவதுதான் வந்துட்டு சுட்டு திரிபு. இதுல வந்துட்டு இப்போ ஆ இ அப்படின்றது மட்டும் தான் நடைமுறையில இருக்கு. ஊன்ற எழுத்து வந்துட்டு முன்னாடி யூஸ் பண்ணியிருந்தாங்க, இப்போ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணல, ஆஹ் நடைமுறையில இல்லை. நெக்ஸ்ட் வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் அப்படின்னு வினா பொருளை தரும் எழுத்து தான் வினா எழுத்து. அந்த வினா எழுத்துல வந்துட்டு சொல் ஒரு சொல் எடுத்துட்டோம்னா அந்த சொல்ல வந்துட்டு முதல்லையோ இல்லை இறுதியிலோ வந்து வருபவை தான் வினா எழுத்து. ஒரு சென்டென்ஸ் எடுத்துட்டோம்னா அதுல வந்து முதல்ல இல்லைன்னா கடைசி அந்த இதுல வரும். இப்ப வினா எழுத்துக்கள் அப்படின்னா அஞ்சு வினா எழுத்துக்கள் இருக்கு. அந்த அஞ்சு வினா எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏ, ஏ, யா, ஆ, ஓ அப்படின்ற ஐந்து எழுத்துக்கள் இருக்கு. இந்த ஐந்து எழுத்துக்கள்ல முதல்ல வந்து வரக்கூடியது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ஏ, ஏ, யா அப்படின்ற மூன்று எழுத்துக்கள் வந்து முதல்ல வரும். இறுதியில வரக்கூடியது அப்படி என்ன பார்த்தோம்னா ஆ, ஏ, ஓ அப்படின்ற மூன்று எழுத்துக்கள் வந்துட்டு வரும். இதுல வந்து முதல்ல ஏ, யா, இறுதி ஆ, ஓ. முதல்லையும் இறுதியிலும் எந்த எழுத்து சேர்ந்து வருதா ஏ அப்படின்ற எழுத்துக்கள் வரும். இல்ல என்ன பார்த்தோம் இந்த வீடியோல என்ன பார்த்தோம்னா சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சுட்டெழுத்துக்கள்ல ஒருத்தர் சுட்டி காட்டு வருவதுதான் சுட்டெழுத்து. இதுல வந்து மூன்று எழுத்துக்கள் இருக்கு, ஆ, இ, உ. அந்த சுட்டெழுத்து வந்து ஐந்து வகைகளாக பிரிச்சிருக்காங்க. அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிவு. இந்த அகச்சுட்டுல வந்துட்டு இந்த சுட்டெழுத்துல சுட்டெழுத்தை நீக்கினால் பிற எழுத்து பிற அடுத்து இருக்கிற எழுத்துக்கள் வந்து பொருள் தராதது சுட்டெழுத்து. இது எக்ஸாம்பிள் அவன், இவன். புறச்சுட்டு அப்படின்றது பொருள் தருவது, சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தருவது. இப்ப அந்நீர்வீழ்ச்சி மலை, அதுல வந்து சுட்டெழுத்தை நீக்கினாலும் நீர்வீழ்ச்சி மலை அப்படின்ட்டு பொருள் தருது.
அண்மை சுட்டு. அண்மை சுட்டு அப்படின்றது நம்ம பக்கத்தில் இருக்கிறதை வந்து கூறுவது அண்மை சுட்டு. இதுல வந்து சுட்டெழுத்துக்கள்ல இருக்கிற மூன்று எழுத்துக்கள்ல ஈ எழுத்து மட்டும் தான் வரும். நெக்ஸ்ட் சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டு அப்படின்றது தொலைவில் உள்ளவற்றை கூறுவது. இதுல வந்து சுட்டெழுத்துக்கள்ல இருக்கிற மூன்று எழுத்துக்கள் ஆன்ற எழுத்து மட்டும் தான் வரும். நெக்ஸ்ட் சுட்டு திரிபு. சுட்டு திரிபு அப்படின்றது சுட்டு எழுத்துக்களை வந்து மாற்றம் பெற்று வருவதுதான் சுட்டெழுத்து. அதுக்கு எக்ஸாம்பிள் பள்ளி, இந்த பள்ளி, ஈ அப்படின்றது இந்த அப்படின்றதாக மாறுது ஈன்றது. அடுத்து நெக்ஸ்ட் வினா எழுத்துக்கள் பார்த்தோம். வினா எழுத்துக்கள் அப்படின்றது ஒரு ஏதாவது ஒரு வினா ஆஹ் பொருளை தரும் எழுத்து தான் வினா எழுத்து. இந்த இது வந்து வினா எழுத்துக்கள் வந்து ஒரு சொல்ல முதல்லையும் இறுதியிலையும் வந்து வரும். இந்த முதல் இறுதியில இது வரக்கூடியது ஐந்து எழுத்துக்கள். ஐந்து எழுத்துக்கள் தான் வினா எழுத்துக்கள் கொண்டது. அந்த ஐந்து எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா ஆ, ஏ, ஏ, யா, ஓ அப்படின்ற எழுத்துக்கள். இதுல வந்து முதல்ல வர எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா ஏ, யா. ஆஹ் இறுதியில வர எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆ, ஓ. முதல்லையும் இறுதியிலும் சேர்ந்து வரக்கூடியது ஏ. வினா எழுத்துக்களின் வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு எழுத்துக்கள். அந்த இரண்டு என்னது அப்படின்னு பார்த்தோம்னா அக எழுத்து, புற அகவினா, புறவினா. இந்த அகவினால என்ன எழுத்து வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஐந்து எழுத்துக்கள்ல ஏ, ஏ, யா அப்படின்ற எழுத்துக்கள் வரும். புறவினால ஆ, ஓ அப்படின்ற எழுத்துக்கள் வரும். இந்த அகவினா எழுத்துக்களும் அதே போலதான். வினா எழுத்துக்களை வந்து எப்ப நீக்கினால் பிற எழுத்துக்கள் மூலம் பொருள் இல்லையோ அதுதான் அகவினா. புறவினா அப்படின்றது வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் மூலம் பொருள் தருவதுதான் புற.